என்ன சொல்ற, இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நல்ல குளிர் காற்று சும்மா ஜில்லன்னு அடிக்குது. இந்த கிரேப்ஸ் எல்லாம் சும்மா சர்வ சாதாரணமா இருக்கு. கிரேப் சாப்பிட்டு கொண்டே நாங்க போய் கொண்டிருக்கோம். உண்மையில ஒரு
கேரளா முடிஞ்சுது.
இனி கேரளா துவங்குறது போல ஒரு மச்சம் உள்ளது.
மட்டக்களப்பில் கூட அந்த வாவியில் இப்படியான ஒரு தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி சுற்றுலா மையங்களாக்கி ஏன் நாம் வெளிநாட்டவரை கவர முடியாது என்கின்ற ஒரு விடயத்தை நான் இதை பதிவிட இருக்கின்றேன்.
வணக்கம். மீண்டும் ஒரு BattiEye ஊடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த இந்தியாவின் அந்த 7 நாட்கள் பயணத்தில் எங்களுடைய இந்த மூன்றாவது தொகுப்பில் நான் உங்களுடன் சேர்ந்திருக்கின்றேன். மகிழ்ச்சி. கூடலூரில் நாங்கள் கடந்த தொடரில் சொல்லியிருந்தது போல் கூடலூரில் நான் நின்றிருந்தேன். கூடலூரில் இருந்த அந்த பயணம் மீண்டும் கேரளாவை நோக்கி ஆரம்பமானது. உண்மையில் ஒரு எப்படி சொல்கிறது என்றால் ஒரு சந்தோஷகரமான பயணம். இதை தவிர எங்களுக்கு ஒன்றும் தெரியவில்லை. நாங்கள் 4 பேர் ஆண்களாக இந்த பயணத்தில் சென்றிருந்தோம். 4 பேரும் உண்மையில் ஒரு சிறந்ததொரு சந்தோஷகரமான ஒரு பயணமாகவே இந்த பயணம் இருந்தது. அல்லப்பே போகணும், அல்லப்பே பார்க்கணும், அல்லப்பே தான் எங்களுடைய மனசில் இருந்த ஒரே ஒரு வழியாக இருந்தது. எனவே நாங்கள் இப்படி சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒவ்வொருவராக அந்த அல்லப்பே போகிறதுக்கு எவ்வாறு போகணும் என்று ஒவ்வொரு இடமாக வழிகளை கேட்டு நாங்கள் சென்று கொண்டிருந்தோம். அதுவும் ஒரு சுவாரஸ்யமான விடயமாக செல்லும் பொழுது சில சுவாரஸ்யமான வீடியோக்களை நாங்கள் நேரடியாக பதிவிட்டிருந்தோம். அந்த பதிவுகளை நீங்கள் சற்று நோக்குங்கள். உங்களுக்காக அந்த பதிவுகளை நான் இடுகின்றேன்.
நாங்க இப்ப போய் கொண்டிருக்கிறோம். இது குமுளி இடத்தால போய் கொண்டிருக்கிறோம். எப்படி சொல்றது, இது இலங்கையில எப்படி சொல்ற நுவரெலியா கேண்டில இருக்கிற அதே ஒரு காலநிலையில தான் இந்த இடம் இருக்கு. உண்மையில ஒரு சுவாரஸ்யமான இடம் தான். என்ன சொல்ற, இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நல்ல குளிர் காற்று சும்மா ஜில்லன்னு அடிக்குது. இந்த கிரேப்ஸ் எல்லாம் சும்மா சர்வ சாதாரணமா இருக்கு. கிரேப்ஸ் சாப்பிட்டு கொண்டே நாங்கள் போய் கொண்டிருக்கோம். உண்மையில ஒரு நல்ல ஒரு கால பொழுது. இப்போ சரியா நான் நினைக்கிறேன் ஒரு 8 மணி இருக்கும். உண்மையில ஒரு நல்ல ஒரு பிரதேசத்துல நாங்கள் பயணித்து கொண்டிருக்கிறோம். எப்படி இந்த இலங்கையை ஒத்த மாதிரியே இந்த இந்தியாவில் இருக்கிற இந்த குமுளியான இடம் இருக்கின்றது. இங்கிருந்து நாங்கள் இப்போ கேரளாவுக்கு பயணித்து கொண்டிருக்கிறோம். கேரளாவுக்கு போகிறதுக்காக தான் நாங்கள் இந்த பயணத்தை மேற்கொண்டோம். பாப்போம் எப்படி இப்படியான சுவாரஸ்யமான சில சில தகவலோட உங்களை நாங்கள் தொகுப்பாக சந்திக்கிறதுக்கு ஆசைப்படுறோம். நன்றி. நாங்கள் மட்டக்களப்பில் இருந்து ஒரு படையணியினர் நாங்கள் வந்து சேர்ந்திருக்கிறோம். எங்களுடைய வளமையான இடம்தான். எனவே நாங்கள் இப்போ வந்து கொண்டிருக்கிறோம். அழகான இடங்களை சுற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த இடத்தில் அந்த வகையில் இப்பொழுது நாங்கள் ஒரு காலி பிரதேசத்துக்கு சென்று கொண்டிருக்கிறோம்.
கேரளா வந்துட்டோம்.
நன்றி நன்றி நன்றி. ஓகே, சபரிமலை கோயிலுக்கு போகிறதுக்கு 129 கிலோமீட்டர் இதில் இருந்து நாங்கள் போகணும். இது தமிழ்நாடு கேரளாக்குரிய போர்டராக இது எங்களுக்கு சொல்கிறாங்க.
அந்த பஸ் மாறிச்சிச்சு.
பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முன்னுக்கு குமுளி பஸ் ஒரு பேருந்து வந்து கொண்டிருக்கு, அரச பேருந்து ஒன்று வந்து கொண்டு
இங்கே போர்டு போட்டிருக்கு பாருங்க. நன்றி. மீண்டும்
எம்ஜிஆருக்கான ஒரு சிலை வச்சிருக்கிறாங்க பார்டரில், எம்ஜிஆருக்கு வச்சிருக்கிறாங்க.
கேரளா,
சந்தோஷகரமான ஒரு இது. இதுதான் தமிழ்நாட்டு பார்டர்.
இது வந்து கேரளா முடிஞ்சுது.
இனி கேரளா துவங்குறது பார்ப்போம்.
இது நாங்கள் இப்பொழுது கேரளா போர்டரில் நின்று கொண்டிருக்கின்றோம். இது கேரளா போர்டரில் இருக்கின்ற கடைகள் மற்றும் இடங்களை உங்களுக்கு சுட்டி காட்டப்படுகின்றது. மிகவும் அழகாக இருக்கின்றது. எங்களுடைய மனதில் அந்த கேரளா வந்தாலும் நாங்கள் கேரளா போர்டரில் நின்று கொண்டிருக்கின்றோம். ஆனால் எங்களுடைய நோக்கம் முழுக்க அல்லப்பே போகின்ற நோக்கமாகத்தான் இருந்தது. அல்லப்பே போகின்ற பயணம் மீண்டும் தொடர்கின்றது. அல்லப்பே என்கின்ற சொல்கின்ற அந்த இடமானது நேரடியாக கேரளாவுக்கு போவதற்குரிய விடயமாக இருக்காது. கேரளாவுக்கு போவதற்கு முன்பாக இருக்கின்ற ஒரு கப்பல் சவாரி செய்கின்ற ஒரு இடமாகவே அந்த அல்லப்பே இடம் இருக்கின்றது. போகின்றோம். இப்பொழுது போவது எல்லாம் மலைப்பிரதேசமான இடங்களாகவே இருக்கின்றது. தேயிலை தோட்டங்கள் வளர்ந்திருக்கின்ற அழகை பார்ப்பதற்கு மிகவும் ஆச்சரியமாக இருக்கின்றது. மிகவும் அழகான இடத்துக்குள் நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். குளிராக இருக்கின்றது. இலங்கையில் இருக்கின்ற அதே நிலைமைதான் இங்கும் காணப்படுகின்றது. அதை கடந்தவுடன் இப்பொழுது நாங்கள் நகர்ப்புறத்துக்குள் உள்நுழைகின்றோம். நகர்ப்புறத்தில் பாருங்கள், இரு பக்கமும் கடைகள் மற்றும் இடங்கள் காணப்படுகின்றது. அப்படியே செல்லும் பொழுது இப்பொழுதுதான் தொடங்குகின்றது அந்த அல்லப்பே கலப்பு தொடங்குகின்றது. அதாவது அந்த கலப்பு என்று சொல்லுகின்ற பொழுது நீர் நடுவாக ஓடிக்கொண்டிருக்கும். மறுபுறமும் ஒரு இடம் இருக்கின்றது. இங்கால எங்களுடைய பக்கமும் ஒரு புறம் இருக்கின்றது. அநேகமாக அது எங்களுக்கு சிறப்பானதொரு பொழுதுபோக்கான விடயமாகவே இருந்திருக்கின்றது.
அநேகமாக இங்கு இருக்கின்றவர்கள் கூடுதலானவர்கள் கிறிஸ்தவர்களாகவே காணப்படுகின்றனர். கிறிஸ்தவ தேவாலயங்கள் கூடுதலாக காணப்படுகின்றது. நாங்கள் செல்லும் இடமெல்லாம் இந்த கிறிஸ்தவ தேவாலயங்கள் இருப்பதை எங்களால் அவதானிக்க முடிகின்றது. அத்துடன் அந்த ஆலயங்களை பார்க்கக்கூடிய வசதிகள் கிடைக்கின்றது. அதன் பிற்பாடு எங்களுடைய பயணம் சென்று கொண்டிருக்கும் பொழுது காலை உணவு கிரேப்ஸ் மட்டும்தான் சாப்பிட்டிருந்த நாங்கள் எங்களுடைய காலை உணவு சாப்பிடவில்லை. நாங்கள் ஒரு கடையில் நித்தாட்டி அங்கே சாப்பிடுவதற்கு என்ன இருந்தது என்று கேட்டவுடன் உண்மையில் சுட சுட வடை போட்டு கொடுக்கப்பட்டது. அழகாக டீ கொடுக்கப்பட்டிருந்தது. அருமையான டீ, சாப்பிடுவதற்கு மிகவும் சிறப்பாக இருந்தது. பார்ப்பதற்கே சந்தோஷகரமான ஒரு நிகழ்வில் நாங்கள் எங்களை பிரமித்து கொண்டிருக்கின்றோம். முதலாவது பொழுது இந்தியாவில் விடிந்து முதல் காலை சாப்பாடு அங்கே சாப்பிட்டிருக்கின்றோம். மீண்டும் எங்களுடைய பயணம் அங்கிருந்து தொடர்கின்றது. அல்லப்பே போகின்ற வழி, அல்லப்பே அல்லப்பே என்று நாங்கள் வாய் கூசாமல் அந்த இடத்தை தேடி அது எவ்வாறு இருக்கும், எப்படி இருக்கும் என்று பார்ப்பதற்கான எங்களுடைய பயணம் தொடர்கின்றது. அதற்கிடையில் நான் ஒரு சில இன்னும் நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட்ட வீடியோக்களை நான் உங்களுக்காக பதிவிடுகின்றேன், பாருங்கள்.
கேட்டுக்கோ, உச்சம் உள்ளது, இந்திரனை போல ஒரு மச்சம் உள்ளது. ஆ ஆ ஆ பாலாக தேனாக ஓடுவது. கேட்டுக்க, வந்து அணைச்சிக்க. எல்லாம் கேரளா குட்டிகளுக்காக தான்.
அல்லப்பேக்கு பயணம் என்கின்ற அந்த விடயத்தில் இருந்து நாங்கள் சென்னையிலிருந்து புறப்பட்ட நாங்கள் முதல் நாள் காலை இரவு 7 மணிக்கு புறப்பட்ட எங்களுடைய பயணம் மறுநாள் விடிந்தும் 10 மணியாகியும் இன்னும் அல்லப்பே என்கின்ற அந்த பெயர் பலகையை எங்களால் இன்னும் கூட காண முடியவில்லை. இந்த முடிவில்லாத பயணமாக இந்த பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக வண்டிக்குள் தான் எங்களுடைய பயணம் போய்கொண்டிருக்கின்றது. நீண்ட தூர பயணம் போய்கொண்டே இருக்கின்றோம். எங்குதான் அந்த இடத்தை காண்பது, எப்பொழுது தான் அந்த படகில் ஏறுவது என்கின்ற அந்த ஆசையில் நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். அங்கே ஒரு பெயர் பலகை எங்களுக்கு காட்சிப்படுத்தப்படுகின்றது. இந்த பெயர் பலகையை நீங்கள் சற்று உற்று நோக்கினால் நேரடியாக செல்லும் பொழுது சபரிமலைக்கு செல்வதற்கான வீதியாகவும், அந்த வீதியில் இன்னும் நேரடியாக சென்றால் திருவானந்தபுரத்துக்கு போகக்கூடியதாகவும் அந்த வீதி இருக்கின்றது. அந்த வீதியிலிருந்து இடதுபுறமாக திரும்பினால் அல்லப்பே செல்லக்கூடிய இடமாகவும் அந்த பெயர் பலகை காணப்படுகின்றது. உண்மையில் சந்தோஷகரமாக இருந்தது. அல்லப்பே என்கின்ற பெயரை கண்டுவிட்டோம். அடுத்தது அல்லப்பேயின் அழகை பார்க்கின்றோம் என்பதற்காக சென்று கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது அல்லப்பே தொடங்கிவிட்டது. அதன் அழகு தெரிகின்றது. பாருங்கள், என்ன ஒரு அழகாக இருக்கின்றது. நாங்கள் நினைத்தோம் இது ஒரு சும்மா சாதாரணமான ஏரியாகத்தான் இருக்கும் என்று பார்த்தோம். ஆனால் ஒரு நீண்டதொரு பயணமாக இந்த அல்லப்பேக்குரிய அந்த இடம் காண்பிக்கப்படுகின்றதை அவதானியுங்கள். உண்மையில் ஒரு பிரசித்தி பெற்ற இடமாக இருப்பதாக பலர் சொல்லியிருக்கின்றார்கள். பல வீடியோக்களில் பார்த்திருக்கின்றோம், பல யூடியூப்புகளில் பார்த்திருக்கின்றோம். அதை நேரடியாக இப்பொழுது பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு கிடைக்கின்றது. இப்பொழுது நாங்கள் அவ்விடத்தில் வந்து சேர்ந்து இடங்களை பார்வையிட்டு அந்த படகுகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். பார்த்த பொழுது விலை பேசுவதில் ஒரு சிறு பிரச்சனை வருகின்றது. அதன் பிற்பாடு அவர்கள் கூறினார்கள், இல்லை, வேறொரு இடத்தில் இன்னும் இதைவிட குறைவாக உங்களுக்கு படகுகளை ஏற்பாடு செய்து தருகின்றோம் என்று அவர்கள் கூறி எங்களை வேறொரு இடத்திற்கு அழைத்து சென்றார்கள். அந்த இடத்தில் நாங்கள் போய் பார்த்த பொழுது உண்மையில் ஒரு எப்படி சொல்றது, இது ஒரு தொழிலாக செய்கின்றார்கள். இதை ஏற்பாடு செய்து அவர்களுக்கு அந்த படகுகளை தேடி அரேஞ்ச் பண்ணி கொடுப்பதற்காக புரோக்கர்மார் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு சின்ன வருமானம் கிடைக்கின்றது. அடுத்தது அந்த படகினை வைத்து ஒரு தொழில் செய்கின்றார்கள். அந்த தொழில் செய்யும் முதலாளிக்கு ஒரு வருமானம் கிடைக்கின்றது. அதில் 1 2 3 4 பணியாளர்கள் வேலை செய்கின்றார்கள். அவர்களுக்கான வருமானம் கிடைக்கின்றது. எனவே அதனை கொண்டு வந்து கட்டி அந்த இடத்தில் வைக்கின்றார்கள். அந்த கட்டி வைப்பதற்காக அரசாங்கத்துக்கு ஒரு வருமானம் கிடைக்கின்றது. தினமும் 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 இந்த பயணங்கள் மேற்கொண்டபடியினால் உண்மையில் ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு தொழிலாக இந்த தொழிலை இந்த அல்லப்பேயில் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மிச்சம் நான் பார்க்கும் பொழுது நூற்றுக்கணக்கான படகுகள் இங்கே நிற்கின்றன. இந்த நூற்றுக்கணக்கான படகுகளும் தொழில் நிமித்தம் நிற்கின்றன. எல்லா படகுகளுக்கும் சவாரி கிடைக்கின்றது. அந்த படகுகள் போகின்றன, பல படகுகள் வருகின்றன, போகின்றன, எல்லாம் நடக்கின்றன. எங்களுடைய பயணம் சரியாக 12 மணிக்கு தொடங்க வேண்டிய பயணம். ஆனால் நாங்கள் வந்து சேர்ந்திருக்கின்றோம். இப்பொழுது தற்பொழுது 1 மணிக்கு அளவில் வந்து சேர்ந்தோம் அங்கு. அதற்கிடையில் அந்த படகுகளை தேடுகின்றோம், எங்களுடைய பொருட்களை எடுக்கின்றோம். அந்த படகில் மாற வேண்டிய பல பிரச்சனைகள் இருக்கின்றது. எனவே அந்த படகுகளை பார்க்கும் பொழுது இந்த படகில் எப்படி ஏறுவது, எப்படி போவது, எப்படி வருவது என்கின்றதை பற்றி எங்களுடைய சிந்தனை இருந்தது. எனவே இப்பொழுது நாங்கள் இந்த படகு இடத்துக்கு வந்திருக்கின்றோம். அந்த படகுகளை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள், அதன் விடயங்களை அவதானித்திருக்கின்றீர்கள். இப்பொழுது நான் அந்த படகு ஏறுவதற்கு முன்பாக அந்த படகிலிருந்து நேரடியாக எடுக்கப்பட்ட காணொலியை நான் உங்களுக்காக தருகின்றேன். அதை பாருங்கள். அத்துடன் நாங்கள் அந்த படகில் எவ்வாறு பயணித்தோம், அந்த படகில் என்னென்ன வசதிகள் இருக்கின்றது, எவ்வளவு பெறுமதியான படகை நாங்கள் தயார் பண்ணி புக் பண்ணி கொண்டோம் என்கின்ற விடயத்தை அடுத்த காணொலியில் பார்ப்போம்.
எனவே BattiEye யூடியூப்பில் இந்த தொடரை பார்ப்பதற்கு விருப்பமானவர்கள் தயவு செய்து BattiEye யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டு.
கேரளாவில் ஆரப்போல என்ற இடத்துல வந்து நிற்கிறோம். இது போட்டிங். உண்மையில் இது ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. உண்மையில் மகிழ்ச்சியாக எங்களுடைய பயணத்தை கழிப்பதற்காக நாங்கள் இந்த போர்டிங் செல்லலாம். உண்மையில் இதற்கான கட்டணம் நான் நினைக்கின்றேன் 10,000 தொடக்கம் 15,000 20,000 வரை இந்திய காசுக்கு இந்த போர்டுகள் வழங்கப்படுகின்றன. இதில் நாங்கள் இந்த பயணத்தை 12 மணிக்கு பயணம் தொடங்கி 9 மணிக்கு மறுநாள் 9 மணி வரை இந்த பயணங்களை மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதில் இரவு உணவு, காலை உணவு, மதிய உணவு என்று உணவுகள் வழங்கப்படுகின்றது. ஒரு விசேடமான ஒரு இடமாக இந்த இடம் காணப்படுகிறது. கேரளாவில் மிகவும் வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு தொழிலாக இந்த தொழில் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே இது ஒரு பிரபல்யமான ஒரு விடயமாக இருக்கின்றது. பல சுற்றுலா தலங்களில் இருந்து வரும் மக்கள் இந்த படகுகளில் சவாரி செய்வதை விரும்புகின்றார்கள். எனவே நாமும் இது போன்ற விடயங்களை எமது மண்ணில் ஏன் செய்ய முடியாது என்கின்ற ஒரு நோக்கம் இருக்கின்றது. இது தொடர்பாக மேலும் பல தகவல்களை நாங்கள் இந்த படகில் சவாரி செய்ய இருக்கின்றோம். அந்த சவாரியின் போது அது சம்பந்தமான விடயங்களை நான் உங்களோடு கலந்துரையாட இருக்கின்றேன். ஏன் மட்டக்களப்பில் கூட அந்த வாவியில் இப்படியான ஒரு தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி சுற்றுலா மையங்களாக்கி ஏன் நாம் வெளிநாட்டவரை கவர முடியாது என்கின்ற ஒரு விடயத்தை நான் இதை பதிவிட இருக்கின்றேன். எனவே ஒரு சிறந்ததொரு விடயம் இது. மேலதிகமான தகவல்களை நான் உள்ளே இருந்து உங்களுக்கு தருகின்றேன்.